இலங்கையை வாட்டியெடுத்த டிட்வா புயல். நடந்தோ வாகனங்களில் சென்றோ உணவுப் பொருட்களை கையளிக்க முடியாத இக்கட்டான நிலையில் வீதிகள். அதிரடியாக களமிறங்கிய ட்ரோன்கள். ஹெலிகாப்டரை அடுத்து ட்ரோன்கள் மூலம் உணவு மற்றும் மருந்து பொருட்கள் அனுப்பி வைப்பு. பேரிடரால் துவண்டு போயுள்ள இலங்கைக்கு உலக நாடுகள் தொடர்ந்தும் உதவிக்கரம். ஐம்பத்தி மூன்று மீட்புக் குழுவினருடன் நாட்டை வந்தடைந்தது ஐக்கிய அரபு ராச்சியத்தின் விமானம். களத்தில் குதித்தது மோப்ப நாய்கள். முன்னதாக இந்தியாவிலிருந்தும் விமானம் ஊடாக மோப்ப நாய்கள் வருகை.
Udagama. Udagama.
और वैसे भी अगर के हिसाब से देखा जाए।
தேனிலவு கொண்டாட்டத்திற்காக இலங்கைக்கு வந்த வெளிநாட்டு தம்பதிகள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு அள்ளி அள்ளி பொருட்களை கொடுக்கும் வெளிநாட்டவர்கள். வெளிநாட்டவர்களின் மனித நேயத்திற்கு தலைவணங்கும் இலங்கை மக்கள்.
இந்திய பேரிடர் உதவிகளை ஏற்றிய எட்டாவது விமானம் இன்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைவு. இந்திய அரசாங்கத்தால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படும் பத்து பாலங்களில் இரண்டாவது பாலமான ஐம்பத்தி மூன்று மெட்ரிக் டன் எடையுள்ள நூற்றி பத்து அடி நீளமுள்ள இரண்டு வழி இரும்பு பெய்லி பாலத்தை சி பதினேழு விமானம் சுமந்து வருகை. போவத்த வீரப்பொக்குன பகுதியில் மின்சாரம் தாக்கி மின்சார சபை ஊழியர் உயிரிழப்பு. மின் கம்பி பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட சோகம். நாற்பத்தி ஒரு வயதுடைய அனுருத்த குமார என்பவரே உயிரிழப்பு. இரவு பகல் பாராது மின்சாரம் பழுது பார்க்கும் பணியில் ஊழியர்கள் மின்சார சபை ஊழியர்களுக்கு துணையாக நிற்கும் கிராம மக்கள். நாட்டில் சீரற்ற வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக அதிகரிப்பு. அதிக இறப்பு எண்ணிக்கை கண்டி மாவட்டத்தில் பதிவானது. அங்கு உயிரிழப்பு எண்ணிக்கை நூற்றி பதினெட்டாக அதிகரிப்பு. நுவரேலியாவில் எண்பத்தி ஒன்பது பேரும், பதுளையில் எண்பத்தி மூன்று பேரும், குருநாகலில் ஐம்பத்தி ஆறு பேரும் உயிரிழப்பு. முன்னூற்றி ஐம்பது பேரை காணவில்லை. பேரிடர் மீட்பு பணியின் போது லுணுவில ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானியின் பட்ட சான்றிதழ் கொழும்பில் பல்கலைக்கழக உபவேந்தரால் கையளிப்பு. விமானியின் உடலுக்கு முதுகலை பட்ட சான்றிதழும் வழங்கி வைப்பு. விபத்தில் நொறுங்கிய ஹெலிகாப்டரை மீட்கும் பணிக்கு உதவிய பிரதேச மக்கள். வெள்ளப்பெருக்கால் இரண்டாக உடைந்த முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் தற்காலிகமாக புனரமைப்பு. இரவிலிருந்து அனைத்து வாகனங்களும் பயணிக்க ஏற்பாடுகள் நிறைவு.
இயற்கை பேரிடரால் சீர்குலைந்த வீதிகளை திருத்தும் பணிகள் ஆரம்பம். வடக்கில் வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான ஏழு பிரதான வீதிகள் தற்காலிகமாக சீரமைப்பு. கிழக்கில் ராள்குழி ஊடான போக்குவரத்து நிபந்தனைகளுடன் ஆரம்பம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞனோடு கூட வெட்டி படுகொலை செய்த சம்பவம். கைதான ஆறு பேரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் அடைப்பு. வாழ்வெட்டுக்காரர்களை காப்பாற்றும் வகையில் பின்தொடர்ந்து பயணித்த காரும் போலீசாரால் ஏழாலை பகுதியில் மீட்பு. கொலை சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்த இருவர் தலைமறைவு. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போராட்டத்தில் பதட்டம். போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துவதற்கு முயன்ற வேளை போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இழுபறி. போலீசார் தம்மையும் போராட்டக்காரர்களையும் தாக்கியதாக சட்டத்தரணி சுகாஸ் தெரிவிப்பு.